Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் 8 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோடை எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேதுவும் தமிழும் அவங்க ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சேது வந்து ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தமிழ்கிட்ட சொல்லியிருக்கா. யாருமே நம்பாதப்ப நீ என்ன நம்பினே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு வந்து அவள் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறா, நீங்கள் என்ன எங்கேயோ இருந்து நான் வந்து எப்படி இருந்தவ இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து நான் உங்களை இந்த இதிலேருந்து வெளியே எடுத்தேன், அதில் நம்பிக்கையில் தான் வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடித்தாங்க. நாளைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டில் பெரிய பொறுப்பு ஒன்று கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டு கஜானாவே உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கஜானா சாவியவே வந்து அவளுக்கு தர போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அடுத்தடுத்து அதுதான் நடக்க போகுது. ஒருத்தியை அனுப்பிச்சிட்டாங்க, அதாவது தாமரையும் அவங்க அம்மாவையும் வந்து வீட்டை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. இதுக்கடுத்ததான் வந்து அவங்கள வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்காக வந்து அவங்க என்ன பிளான் பண்ணாலும் வந்து உள்ளே வர முடியாது அப்படின்னாலும், இன்னொரு சைடு வந்து ஈஸ்வரி உள்ளே இருக்கால, அவள் பார்த்து பாப்பா, அவளே ஒரு வில்லிதான் அப்படி மாதிரி இருக்க. அந்த குழந்தை மேட்ரு அதை வந்து பொய்யோட பொய்யா சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எங்கள் அம்மா அதுக்காக தான் பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு இப்பயுமே வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அந்த உண்மை தெரியறப்ப வந்து ஆல்ரெடி வந்து ராசாங்கம் சொல்லியிருந்தார், ஏம்மா வந்து இந்த வீட்டில் வந்து இன்னொரு பொய் யாருமே சொல்லக்கூடாது அப்படி வந்து சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் வந்து அவர் வந்து சொன்னதுலேயே வந்து அப்பயே சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மேட்ரு வந்து எப்போ போட்டு உடைக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஏன்டா 5 மாதம் ஆகுதுங்கிறீங்க, வயிறு பெருசாகவே தெரியாதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க அவங்களெல்லாம் பார்க்குறப்ப. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற. இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி முடிய போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.